இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஹலோ ட்ரேடர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் Tamilstock, நான் சுந்தர். இந்த வீடியோ நான் வந்து எப்போ ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற டைமை பார்த்துக்கோங்க. ஸோ என்னோடய ஹெவி ஒர்க்கில் ஸோ ஆல்சோ கிரிப்டோ கரன்சியோட ட்ரேடிங்லாம் சைடு பை சைடு போய்கிட்டு இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு எஜுகேஷனை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி தூக்கத்தை விட்டுட்டு உட்காந்துட்டு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ வீடியோ கொடுக்கக்கூடிய நானே இவ்வளோ டெடிகேஷனாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோ வந்து டெடிகேஷனாக உட்காந்து பார்க்கணும், நோட்ஸ் எடுக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. ஓகேங்களா? சரி, நேற்றோட கிளாஸ் வந்து சின்னதாக ரீகேப் பண்ணிடலாம். ஸோ நேற்று என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ரெண்டு விதமான ரூல் வச்சு நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதில் முதல் ரூலில் வந்து ரெண்டு விதமான சப்டிவிஷன் சொல்லியிருந்தோம். நம்ம ரூல் என்ன அப்படின்னா, A T M close point to sniper point travel ஆகும்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓடிஎம்மில் ட்ரேட் பண்ண போகிறோம். கரெக்டுங்களா? அப்போ க்ளோஸ் டு ஸ்னைப்பர் போகும்போது ஓடிஎம் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் அபோவ் இருந்துச்சுன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஹெல்ப் ஆஃப் ஸ்கொயர் நம்பர் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? ஸோ ரெண்டாவது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, in case sniper break down ஆகிட்டோம் அப்படின்னா ஓடிஎம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆப்போனோட க்ளோஸ் அபோவ் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கணும். கரெக்டுங்களா? இதில் அதுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? இதெல்லாம் நம்மளோட கண்டிஷனாக கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டாவது ரூல் அப்படிங்கிறது nine thirty to twelve thirty தான் ஸ்னைப்பர் பிலோ இருக்கும்போது ஆப்போனண்ட் உங்களுக்கு என்ன பண்ணணும், ஏடிஎம்ல க்ளோஸ் அப் ஆகணும். After twelve thirty sniper below A T M இருந்துச்சுன்னா ஓடிஎம் க்ளோஸ் அபோவோ இல்லை ஸ்னைப்பர் அபோவோ இருந்தாலே போதுமானதுங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தோம் நேற்று. கரெக்டுங்களா? இதில் இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து ஒரு மூணாவது ரூல் ஒன்று ஆக்ட் ஆகும் இந்த இடத்துல. என்ன ப்ரோ மூணாவது ரூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, A T M close to sniper travel ஆகும்போது ஓடிஎம் அவனோட க்ளோஸ் அபோவ் இருப்பான், ஈவன் இவனோட க்ளோஸ் அபோவும் இருப்பான். இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும்போது ஏடிஎம்மோட ஹை அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். அந்த ஹைக்கு மேலே நின்னா தான் ஃபர்தர் அப் சைடுங்கிற மாதிரி இருக்கும். இது மூணாவது ரூலு. ஓகேங்களா? இந்த ரூலோடு சேர்த்து பார்க்கணும் நீங்கள், அப்போ தான் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஓகேவா? சரி, இன்றைக்கி இவ்வளோ தான், இவ்வளோ தான் என்னோட கண்டிஷனு. உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சு இப்போது. ஓகேங்களா? இன்னும் இந்த ரூல் மட்டும் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நோட்ஸ் மாதிரி எடுத்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைலாவோ இல்லை ஒரு ட்ரைவில் வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக நான் கொடுத்துட்றேன். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணிவிட்டு. ஓகேவா? இந்த ரூலை வந்து எழுதி வச்சுக்கோங்க. ட்ரேட் பண்ணுறவங்க, ஃபுல் டைம் ட்ரேடர் இருக்கவங்க பக்கத்துலேயே நோட்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நான் கடைசி சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பார்த்து வந்துருங்க எல்லாருமே. Good morning all silver and gold members. So குயிக்காக வந்து நம்மளுடைய ப்ரீசார்ட் அனாலிசிஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மார்க்கெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் என்னவாக இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ ஒன் ஹவர் ட்ரெண்டு புள்ளிஸாக இருந்தது. அந்த புள்ளிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓவரால் ஒரு கரெக்ஷனுக்கான ரீட்ரேஸ்மெண்ட்டு முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டார்கெட்டும் முடிச்சிட்டாங்க. இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டார்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இப்போ market lower high lower low ஃபார்மேஷனில் மாறி இருக்குது. அப்போ இந்த ஃபைவ் மினிட்டோட structure lower high lower low formation மாறுறதுனால திரும்ப என்ன ஆகலாம் அப்படின்னா இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சஸில் வந்துட்டு, இல்லை இந்த இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு அடுத்த கீழ் லெவல்ஸ்க்கு வந்துட்டோம், அதுக்கப்புறம் டிசிஷன் மேக் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு அப் ட்ரெண்ட் மார்க்கெட்டில் ஃபஸ்ட் டைம் ஒரு லோ பிரேக் அவுட் பண்ணியிருந்தான் ஒன் ஹவரில். இங்கே இருக்கிற பையிங் ஆர்டர்ஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த டவுன்ஃபாலுக்கான point six hundred levels target அடிச்சிருந்தது. இது முடிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண, எனக்கு மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சர் வந்து ஃபைவ் மினிட்ல பேரிஸாக மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அப்போது இன்றைக்கான மார்க்கெட்டில் இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற கீ லெவல்ஸ், அது பக்கத்துலேயே நம்மளுக்கான க்ளோசிங் வேல்யூஸ் இருக்குது நாற்பத்தாறு. தென் ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படிங்கிற இருபத்தஞ்சி நூறு எடுத்திருக்கோம். அப்போது இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் இந்த ஜோனுக்கெல்லாம் மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் ஃபர்தராக இந்த லெவல்ஸ் போகிறதுக்கான வாய்ப்பாகும். இன்கேஸ் இதுக்கு மேலே போகல, இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா ஃபர்தராக இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பது இல்லை இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சுங்கிற இந்த ஜோனுக்கு போகிறதுக்கான வாய்ப்பாக மார்க்கெட்டில் மாறிடும். அப்போ வெறும் ஸ்பாட்டில் இதுக்கு மேலே இருந்தால் பை, கீழே இருந்தால் செல்லுன்னு சொல்லாமல் ஏன் பை ஆகணும், கால் செல்லர்ஸ் இங்கே என்ன பண்ண போகிறாங்க, ஏன் செல் ஆகணும், புட் செல்லர்ஸ் இங்கே என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், கிஃப்ட் நிஃப்டி பார்க்கலாம். ஓகே, ஸோ கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றம்பதுன்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ மார்க்கெட் நேரத்தோட க்ளோஸுங்கிறது இருபத்தஞ்சாயிரம் கிட்ட தான். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக நம்ம இது வந்து இருபத்தஞ்சி நூறு போட்டோம், இருபத்தஞ்சாயிரம் தான் வரும், சாரி. ஓகேவா? இதுதான் லெவல்ஸ். அப்போது இந்த லெவல்ஸ்க்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சு அப்படின்னா கால் செல்லர்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ராஃபிட் அப்படிங்கிறத புக் பண்ணலாம். இதுவே இந்த லெவல்ஸ்க்கு கீழே இருந்துச்சுன்னா புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறது பேனிக் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓகேவா? இதான் இம்பார்ட்டன்ட். அப்போ என்ன பண்ணுவோம், இதுக்கு மேலே இருக்கும்போது கால் செல்லர்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட்டில் புட் செல்லர்ஸ் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ என்ன பண்ணுறோம், ஸ்ட்ராங்காக இருக்காங்க பார்க்குறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் புட் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய க்ளோஸ் பாயிண்ட்டும் ஸ்னைப்பரும் மார்க் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுக்கும் கீழே போச்சு அப்படின்னா க்ளோஸ்லேருந்து என்ன பண்ணலாம், நூறு வரைக்கும் தாராளமாக போகும். அப்போ ஃபர்தராக மேலே போகணும் அப்படின்னா நூறுக்கு மேலே போய் நிற்கணும். அப்படி நின்றுச்சுன்னா என்ன ஆகும், அதுக்கப்புறம் அழகாக one twenty one one forty ஃபோருங்கிற square நம்பர்லாம் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். கால் நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கலாம். இன்கேஸ் இதுக்கு கீழே வந்தும் நூறுக்கு மேலே நிற்க முடியலை, நிற்க முடியல என்ன அர்த்தம் அப்படின்னா இது பிரேக் அவுட் ஆகிட்டு கீழே வந்துட்டு சம்மத ரிவர்சல் கேண்டில்ஸுக்கு ஹேமர் போட்டு அதுக்கு மேலே போனால் கூட அது வந்து பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். அது எப்போ உங்களுக்கு ஹண்ட்ரட் அபு கிராஸ் ஆகுதோ என்ட்ரி எடுத்து எயிட்டி ஒன் ஸ்டாப் லாஸ் போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். ஏன்னா ட்ரேடிங்கிறது ஸ்டாப் லாஸ் அடிக்க தான் செய்யும், டார்கெட் அடிக்க தான் செய்யும், எல்லாமே கலந்து தான் ட்ரேடிங்கு. ஏன் ஸ்டாப் லாஸ் அடிச்சிச்சு அப்படிலாம் வந்து நம்ம கேட்கக்கூடாது. கான்செப்ட் இப்படி நம்ம கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் கண்டிஷன். இன்கேஸ் இது நடக்கலைன்னா நேற்று நடந்த சினாரியோ எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், அது எகைன் ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்பாகவும் மாறிடும். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம இங்கே வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம்.
இவன் ஒன் தேர்ட்டி டூ பிலோ இருக்கும்போது ஆப்போனண்ட் அப்படிங்கிறவன் கண்டிப்பாக என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹை அபவ் போகணும்னா அது வந்து பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி. வீடியோலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ரெகுலராக, பாருங்கள் எல்லாருமே. Sniper concept advance, basic advance போய்கிட்டு இருக்குல்ல, சாப்டர் தேர்ட் வரைக்கும் போயிருக்கு. இன்னொரு நாலு சாப்டர் இருக்கும் அதில். அப்போ இன்டெப்த் புரிய வரும். அப்போ இதுக்கு மேலே போகும்போது என்ன ஆகும், உங்களுக்கு பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறும். அறுபத்தி நாலுக்கு மேலே இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு என்ன ஆகலாம், eighty one hundred one twenty one மூணு ஸ்கொயர் கூட போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இன்றைக்கி வந்து நம்ம மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸி தான். ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ்க்கு என்ன வரும், எப்படி வரணும் எல்லாமே சொல்லியாச்சு. ஜஸ்ட் நீங்கள் வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் மார்க்கெட் ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறத ஒரு முடிவு சபதம் எடுத்துகிட்டு ப்ராப்பரான ஒரு கிராஸ் ஓவர், கிராஸ் ஓவர் என்ன, ஹண்ட்ரட் கீழே ஓப்பன் ஆகிட்டு ஹண்ட்ரட் ஒரு பிரேக் அவுட் பண்ணுறது, இப்படி போயிட்டு திரும்ப வந்து இப்படி போச்சுன்னா என்ட்ரி பாயிண்டாக இருக்கும். அது ரொம்ப புல் பேக் என்ட்ரி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் எப்பவுமே. ஓகேங்களா? அது போக நமக்கு தெரியும் இந்த ஸ்னைப்பர் பாயிண்டில் வந்து மூணே மூணு லெவல் ஒர்க்கிங் நடக்க வேண்டியிருக்கு. We shape we ஷேப்புங்கிறது ஒன்றா வச்சுக்கோங்க. பிரேக் அவுட் ஆகிட்டு புல் பேக் கீழே இப்படி இப்படி மறுபடியும் மேலே போகிறது, இல்லை பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போக முடியாமல் திரும்பி இப்படி கீழே வந்துச்சுன்னா ஆப்போனண்ட்டுக்கு ட்ரேட் பண்ணுவோம். ஆப்போனண்ட் ட்ரேடுக்காக கண்டிஷன் ஹண்ட்ரட்ங்கிறது சொல்லியாச்சு. ஓகேவா? Thank you. ஓகேங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீசார்ட் அனலைசிஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்ம என்னங்க சொல்லியிருந்தோம், இந்த லெவல்ஸுக்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அப்போ இது போகிறதுக்கான வாய்ப்பு யார் கொடுப்பா அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் இருக்கக்கூடிய புட்சல்ஸ் வந்து மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி புட்சல் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஓடிஎம் செல்லர்ஸ் ஒரு இடத்துக்கு மேலே போகணும்னு சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? நூறு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? நூறு மார்க் பண்ணியாச்சு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வெறும் நூறுரூவா சொல்லியிருந்தோம் நம்ம. இது இப்போ நான் ஒரு சொல்கிறக்கூடிய விஷயங்கள் நீங்கள் ப்ரீசார்ட் அனலைசிஸ் பார்த்து வந்திருப்பீங்கள, நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேபி மிஸ் பண்ணிருக்கலாம். நான் இப்போ சொல்லும் போது உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும், என்னடா இவர் டைம் ட்ராவல் எதுவும் பண்ணாராடா அப்படிங்கிற மாதிரி கூட தோணும். என்ன சொல்லியிருந்தோம்? ஃபஸ்ட்டு ஃபிஃப்டின் மினிட்ஸ் மார்க்கெட்டை விட்டுருங்க, ட்ரேட் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் கீழே வரும், திரும்ப நூறை கிராஸ் ஓவர் பண்ணும்போது ட்ரேட் பண்ணுங்க சொன்னேன். கரெக்டுங்களா? இன்றைக்கி என்னங்க நடந்திருக்கு? ஃபஸ்ட்டு ஃபிஃப்டின் மினிட்ஸ் மார்க்கெட் நல்லா மேலே போயிட்டான், கீழே வந்தான், அடுத்து கிராஸ் ஓவர் பண்ணான். நூறுலேருந்து நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபத்தொம்போது, மூணு ஸ்கொயர் நம்ம டார்கெட் பிடிச்சிருச்சு. இது யார் கொடுப்பா? யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அந்த நூறு சொன்னோம்? ஹையோட ஸ்கொயர் நம்பர். ஓஜி சம்பவம் வந்துருச்சா? இதுக்கு தானங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க எல்லாருமே. ஒரு நாளைக்கு அஞ்சு பாயிண்ட் பிடிச்சிட முடியாதா, பத்து பாயிண்ட் பிடிச்சிட முடியாதான்னு. சிம்பிளாக சொல்லிட்டேன்னா நான் திரும்ப ஒரு விஷயத்த சொல்கிறேன். முடிஞ்சு போன மார்க்கெட் எடுத்து நான் பேசவே இல்லை. காலையில் நான் சொல்லிட்டேன், நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், எதை நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேங்கிறத காலையில் நான் சொல்லியாச்சு. அது மார்க்கெட் நடந்துருச்சு, அவ்வளோதான்.
ஓகேங்களா? உடனே நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் இன்ஸ்டியூஷனா அப்படிலாம் பண்ணாதீங்கன்னா யாரும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு வெற்றியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காமன் பீப்புள் தான் நானுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்தது தான் இப்போ உங்களுக்கு ஒரு ஃபுல் ஃப்ளெஜாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போது ஒரு விஷயம் நல்லா நோ நோட் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதுல இருபது ட்ரேடிங் செஷனில் ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். நாலு நாள் நான் சொல்கிறது நடக்காம போகுதுன்னே நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ எப்படி பார்த்தாலும் மார்க்கெட் ஓப்பன் நடக்க முடிய சில விஷயம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இப்படி வந்து அதை பண்ணலாங்கிறத பிளான் பண்ணிடுறோம். நான் ப்ராஃபிட்டபுளாக வரக்கேன், கண்டிப்பாக இருப்பேன் இல்லைங்களா? இதை ஏன் நான் வந்து ஃப்ரீயாக யூடியூப்பில் கொடுக்கணும்? இன்றைக்கி நான் வந்து ஒரு இவ்வளோ ப்ராஃபிட்டுங்க, நீங்களும் இந்த மாதிரி ப்ராஃபிட் எடுக்கணும்னா என்னோட மென்டர்ஷிப் அட்டன் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் என்ன பண்ணலாம், சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம். அது மட்டும் தான் கொடுக்கலாமா? வேறு என்னெல்லாம் பண்ணலாம்? ஜஸ்ட் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் என்னோடய வீடியோ வந்து ப்ரொமோஷனுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவழிச்சு ஃபீஸ் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்லிட்டு சம்பாதிச்சுட்டு போயிடலாம். நான் இது மாதிரி எந்த விஷயமும் பண்ணலை. ஜனவரி மந்த்லேருந்து நம்மளோட தமிழ் ட்ரேடிங் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் நிறையா லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழர்ட்டையும் ஏமாறுறாங்க, ஹிந்திலையும் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் அப்படி ஏமாற வேண்டாம், எப்படியாவது ப்ராஃபிட்டபுளாக போகட்டுங்கிறதுக்காக நான் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கரெக்டுங்களா? எது கொடுக்குறேன்? நீங்கள் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறேன். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம் ஃப்ராடு, ஸ்கேமரு, திருட்டு பயலுன்னு சொல்லலாம், ஓப்பனாக சொல்லணும்னா. இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு அரைகுறைய அறிவோட ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. சரி, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு மா முடிஞ்சு போன மார்க்கில் ரெண்டு லைனை போட்டு நடந்துச்சு பார்த்தீங்களா, இப்படி தான் நடக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு அது ஃபீஸு. யாரா நீங்களா, எங்கடா இருந்து வரீங்கிற மாதிரி இருக்கு நம்ம பார்க்கும்போது. அதனால் இப்போ நிறைய பேர் மேபி நம்மளோட யூடியூப்பை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலே பல மெண்டர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். தம்பி தயவுசெய்து சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இது வந்து நான் ஒரு நல்ல எண்ணத்தால் பீப்புள்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் உங்களோட சுய லாபத்துக்காண்டி அவங்கள மேனிபுலேட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? வேண்டாம். ஆல்ரெடி அடிபட்டுன்னு வந்து நூடுல்ஸ் ஆகிட்டு தான் நம்ம சேனல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது கிடச்சிடாதான் சொல்லிட்டு தான் உங்களோட சேனல் கூட மேபி பார்த்துருப்பாங்க. இதை வந்து ப்ராஃபிட்டபுளாக மாற்றுங்க உங்கள் லைஃப், அதுக்காண்டி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோமே தவிர இதை வச்சு நீங்கள் காசு சம்பாதிக்க நான் கொடுக்கல. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பயம் வருது, இன்னும் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் நம்ம கொடுத்தா என்ன பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இல்லைங்களா? ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான லெவல்ஸ் வந்து நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், கொடுக்க மாட்டோம். கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விற்றுருவாங்க. என்னோடய ஸ்டூடெண்ட் ஹெச்எல்சி ஸ்டூடெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கே தெரியுது அது கண் கூட. ஏன் ப்ரோ இப்படிலாம் பண்ணுறீங்கிற மாதிரி கேட்க தான் தோணுது. ஸோ லேர்ன் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து இது எங்கேயும் போய் லேர்ன் பண்ணிட்டு வரலைங்க. என்னுடைய கடின உழைப்பை போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி உடல் உளைச்சலுக்கு ஆளாகி தான் இந்த விஷயத்தை நான் வந்து கொண்டு வந்திருக்கேன் மார்க்கெட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ என்னோடய பேக் டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ வருஷம் நான் பண்ணியிருக்கேன். இவ்வளோ வருஷம் நான் பண்ணி அதில் இண்டிகேட்டரை வச்சு இண்டிகேட்டர் வேண்டாம், அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் பண்ணலாம், இது மாதிரி பல விஷயங்களை செல்ஃபாங்க, டீம் கூட கிடையாது. அப்படி வந்து ஒரு மூணு விதமான கான்செப்டை கொண்டு வந்துட்டு அதில் ஒன்று யூடியூப்க்கு ஃப்ரீயாகவும் இன்னொன்று இன்னும் சைக்காலஜிக்கல் பேஸ்டாக பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஹெச்எல்சி மென்டார்ஷிப் எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ மென்டார்ஷிப் வெறும் ஆப்ஷன் ட்ரேடிங் மட்டும் சொல்லிக் கொடுக்க மாட்டோம், அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். மென்டார்ஷிப் அட்டன் பண்ணவங்களுக்கு பேசிக் டு அட்வான்ஸு ஷேர் மார்க்கெட்டில் ஜீரோலேருந்து தௌசண்ட் வரைக்கும் எல்லாமே நம்ம அதில் சொல்லிக் கொடுத்துருக்கோம். ஸ்டாக் ஆப்ஷன் ஆல்சோ இருக்கும், பட் ஸ்டாக் ஆப்ஷன் ரெக்கமெண்ட் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ மார்க்கெட் எப்படி பார்க்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் என்ன மாதிரி பண்ணணும். ஸோ அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நம்ம கிளாஸஸ் எடுக்க போகிறோம். அடுத்து சென்செக்ஸோட எக்ஸ்பைரி வந்து எப்படி லாங் ஸ்டேட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறது, அவ்வளோ பேக் டெஸ்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது. நம்மளோட ஹெச்எல்சி அண்டர் கிரவுண்டில் லைஃப் டைம் மெம்பராக இருக்கவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மந்த்துமே சில அப்டேஷன் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். ஈவன் வீக்லியோட பைங் ஜோன் செல் ஜோன் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, இது மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் யாருக்காவது இந்த சேனலை பார்த்த உடனே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கிற மைண்ட் இருந்துச்சுன்னா தயவுசெய்து பண்ணாதீங்க. அது உங்களோட லைஃபு மட்டும் இல்லாமல் உங்களை நம்பி வரக்கூடிய லைஃபும் டேஞ்சருக்குள்ளே கொண்டு போயிடுவீங்க. நிறையா பேர் இன்றைக்கி காலையில் கூட மெசேஜ் பண்ணாங்க, ஏதோ ரெண்டு எழுத்தில் ஒரு ஆள் ஒரு பேரை போட்டு இதை மாதிரி ஏதோ ஒரு ஹெச்எல்சி கான்செப்ட்னு சொல்லிட்டு அரைகுறை அறிவோட அரைகுறை விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். நம்மளோட வாட்ஸ்அப்பில் நம்மளோட நண்பர் யாரோ அனுப்புனார். ஸோ இதெல்லாம் வேண்டாம் சொல்கிறது தான் சிம்பிள் என்னை பொறுத்த வரைக்கும். அன்வான்ட் திங்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணாலுமே என்னோடய செட்டப்பை மட்டும் தான் உங்களால் திருட முடியுமே தவிர என்னோடய நாலேஜை திருட முடியாது. சி ஸோ என்ன நடந்திருக்கு, எப்படி ஃபோக்கஸ் பண்ணி எந்த ட்ரேடை நான் பிடிச்சிருக்கேங்கிறது இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை இது கூட வேண்டாம் அப்படின்னா சிம்பிள் பாருங்கள், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு செட்டப் இது, அவருக்காக நான் கொடுத்த செட்டப் தான். ஓகேங்களா? ஸோ மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து சொல்லியாச்சு பை போகும் அப்படிங்கிறத இத்திரியம் சொல்லியாச்சு. மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபது நான் கொடுத்த டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாம் தேதி. ஸோ இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை இருபத்தாறாம் தேதியிலேருந்து நான் இங்கே பாருங்கள் ஃபோர்வர்ட் சார்ட் வச்சுக்கிறேன். மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது இருந்தா இருக்குங்க, பார்த்துக்கோங்க எங்கேருந்து எவ்வளோ பாயிண்ட் போயிருக்குன்னு. வெறும் ஐம்பதாயிரம் யூஸ் பண்ணால் எண்ணூறு பாயிண்ட் கிடச்சிருக்கு. ஸோ எண்ணூற்றி அறுபத்தி நாலு மல்டிபிள் வித் ஃபைவ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி குவான்டிட்டி. ஓகேங்களா? ஸோ பயங்கரமான சம்பவம் பண்ணக்கூடிய ஆள் நம்ம எல்லா இடத்துலையுமே. இது வந்து நம்மளுக்கு நிறையா இன்கம் வருது, அதனால் இதை கொடுக்கறனால குறைஞ்சி போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரீயாக. அதை போயிட்டு கிளாஸஸ் எடுக்கக்கூடாது யாரும். ஓகேங்களா? இது ஒரு பெரிய டிஸ்க்ளைமரை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம என்ன ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹை மூணாவது ரூல் வச்சு இன்றைக்கி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாச்சு. அதை எப்படி நான் ஃபோக்கஸ் பண்ணணும், ஏபிசி எப்படி பார்க்கணுங்கிறத சொல்லியாச்சு. இங்கே பிரேக் டவுன் புல் பேக் கொடுத்துருக்கேன் ஆல்சோ. ஸோ இங்கேயே நமக்கான என்ட்ரி ட்ரிகர் ஆயிடுச்சு. நிறைய பேர் தான் பார்த்தீங்கன்னா காலையில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கேயே என்ட்ரி எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, ஃபார்ட்டி நைன் அடுத்த ஸ்கொயர் நம்பர் வச்சுக்கிட்டு ஃபார்ட்டி நைனில் என்ட்ரி எடுத்து அழகாக என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட்டை வந்து ஒரு ஹண்ட்ரட் வரைக்கும் மூவ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஓகேவா? இதே மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள், ப்ராஃபிட் பண்ணுங்கள். ஸோ ஓகேங்களா? நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து அப்படிங்கிறது போஸ்ட் மார்க்கெட் வீடியோ மட்டும் வரும். சாட்டர்டே அப்படிங்கிறது சப்ளை டிமாண்ட் வீடியோ வரப்போகுது. ஓகேங்களா? Thank you all.